திருவண்ணாமலை கோயில்ல சித்தர்கள் காட்சி தர்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையா? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. இந்த மரக்கிளைகள்ல சித்தர்கள் ஒவ்வொரு கிளையிலையும் அவங்களோட உருவத்தை ஒவ்வொரு வகையா வெளிப்படுத்துறாங்க. வில்வ மரத்துல பாதி பகுதியில இருந்து அரச மரம் வேர் விட்டு வந்திருக்கு. மரத்துக்குள்ள, அந்த வில்வ மரத்துக்குள்ளதான் அந்த அரச மரம் வேர் விட்டு வந்திருக்கு. இது ஒரு அதிசயம். மரக்கிளைகள் மனிதனுடைய கைகள் மடக்கிய நிலையில இருக்க மாதிரி இருக்கும் பாருங்க. இந்த மரக்கிளைகள்ல சித்தர்கள் பள்ளி ரூபத்துல காட்சி தர்றாங்க. பார்த்தா கண்ணுக்கு தெரியாது. அவ்வளவு சாதாரணமா எல்லாத்துக்கும் காட்சி தர மாட்டாங்க. ரொம்ப உன்னிப்பா மனமுருகி கடவுளை வேண்டுனீங்கன்னா காட்சி தருவாங்க. எனக்கு காட்சி தந்தாங்க பாருங்க. காண கிடைக்காத இன்னும் ஒரு காட்சி திருவண்ணாமலை அண்ணாமலையார் சன்னதிக்கு மேலுள்ள கோபுரம்.